நட்சத்திரம் நானே நன்றாய் அறிவேனே, விசித்தியம் நானே சரித்திரம் படைப்பேனே. சாத்தானே என்றும் ஜெயிப்பேன், சாட்சியாய் நான் வாழ்வேன். சர்வ வல்லவர் இயேசு என்றும் நடத்திடுவார். அல்லேலூயா ஆமென், அல்லேலூயா ஆமென், அல்லேலூயா ஆமென், ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா ஆமென், அல்லேலூயா ஆமென், அல்லேலூயா ஆமென், ஆமென், அல்லேலூயா.
இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம்.
கட்டளை வழங்கும் வேதமே வெளிச்சம், போத ஜீவ வழி.
பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கெம்பீரித்துப் பாடுங்கள்.
நீதி நிமித்தம் துன்பப்படுவோர் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவருடையது.
கர்த்தரை பயப்படுகிறதே ஞானத்தின் ஆரம்பம்.
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பிலிப்பியர் நாலு பதினொன்பது. தேவன் தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
தேவ சபையிலே தேவன் எழுந்தருளியிருக்கிறார். தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிப்பார். எதுவரைக்கும் நீங்கள் அநியாய தீர்ப்பு செய்து துன்மார்க்கருக்கு முகதாட்சண்யம் பண்ணுவீர்கள்?
தேவனே என்னை காப்பாற்று. உம்மை நன்றி.
அவனுடைய மேன்மையிலிருந்து அவனை தள்ளும்படிக்கு அவர்கள் ஆலோசனை பண்ணி அபத்தம் பேசின பேச விரும்பினார்கள். தங்கள் வாயினால் ஆசீர்வதித்து தங்கள் உள்ளத்தில் சபிக்கிறார்கள். என் ஆத்மாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு. நான் நம்புகிறது அவராலே வரும். அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உய உயர்ந்த அடைக்கலமானவர்.
உம்மிலே பெலன் கொள்கிற மனுஷரும் தங்கள் இருதயங்களில் செம்மையான வழிகளைக் கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள்.
கீழ்ப்படியாத பிள்ளைகள் மேல் தேவ கோப அக்கினி வரும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நானும் எடுப்பேன்.
நான் மட்டும் தளர்த்த என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மறுப்பு மாட்டுவாய்.
நான் அவனை அவரை கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அவர் என்னை நோக்கி தம்முடைய வலது கரத்தை என் மேல் வைத்து, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாயிருக்கிறேன். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமீன். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினேழு பதினெட்டு வசனங்கள்.
உம்முடைய உம்முடைய வசனம் என் காலுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. உம்முடைய நியாய தீர்ப்புகளை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன், அதை நிறைவேற்றுவேன். லேலியா, லேலியா, லேலியா.